வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. மேஷ லக்னத்துக்கு வரவே கூடாத தசையில் புதன் தசை அப்படிங்கிறது ஒரு முதல் தரமான தசை. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு சூரிய, சந்திர, செவ்வாய், ராகு, குரு தசைகள் முதன்மையான யோக தசைகளாக சொல்லப்படுது. அது நடைமுறையிலேயும் உண்மைதான். ஆனால் அந்த லக்னத்துக்கு ஆகாத புதன் தசைன்னு ஒன்று லைஃப்பில் வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு என்ன நடக்கும், 12 வீடுகளில் புதன் அமரும் பொழுது அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த தெள்ள தெளிவாக வித் எக்ஸாம்பிளோட டீட்டெயிலாக பேச போகிறோம். மேஷ லக்னத்துக்கு புதன் தன் கையில் வச்சிருக்கக்கூடிய ஆதிபத்தியம் 3ஆம் வீடு மற்றும் 6ஆம் வீடு. 3ஆம் வீடு அப்படிங்கிறதுல வரக்கூடிய மிக முக்கிய ஆதிபத்தியம் இளைய சகோதரம், கம்யூனிகேஷன், மக்கள் தொடர்பு, தான்கிட்ட இருக்கக்கூடிய தனித்திறமை, சுயமாக முடிவெடுத்து ரிஸ்க் எடுத்து முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடிய தன்மை, இது 3ஆம் வீட்டோட மிக முக்கிய ஆதிபத்தியம். 6ஆம் வீட்டோட ஆதிபத்தியம் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, அதை தாண்டி எந்த ஒரு முயற்சியிலுமே வெற்றி கிடைக்காத தன்மை 6ஆம் வீட்டோட ஆதிபத்தியம். ஸோ இந்த ரெண்டு ஆதிபத்தியத்தை தான் புதன் தர ரெடியாக இருக்கார் மேஷ லக்னத்துக்கு. லக்னாதிபதிக்கு பகை ஆகாது. மேஷ லக்னத்துக்கு லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் பேசிக்காக புதன் லக்னத்தில் இருந்தால் திக்பலம் பெற்றிருப்பார் அப்படிங்கிற அமைப்பின்படி புதன் லக்னத்தில் இருந்து 7ஆம் வீட்டை பார்ப்பார், லக்னத்தில் திக்பலம் பெற்றிருப்பார். எனவே மேஷ லக்னத்துக்கு புதன் லக்னத்தில் இருக்கும் பொழுது தன்னோட சுயமுயற்சியினால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் முன்னேறுவார். புதன் தசை வரும் பொழுது documents, auditing, accounts, finance, IT, அதை தாண்டி நிலம், சொத்து பத்து இது சார்ந்த விஷயங்களில் புதன் மேஷ லக்னத்துக்கு லக்னத்தில் திக்பலம் பெற்றிருக்கும் பொழுது வெற்றிகளை கொடுப்பார், உயர்வுகளை கொடுப்பார். ஆனால் மேஷ லக்னத்துக்கு புதன் இந்த அளவுக்கு உயர்வை தரார் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கொடுக்குற விஷயத்த பெருக்க ஆசைப்பட்டு பல வழிகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த புதன் தான் கொடுத்த எல்லா உயர்வையும் அந்த தசை முடியும் பொழுது எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே மேஷ லக்னத்துக்கு புதன் லக்னத்தில் திக்பலம் பெற்றிருக்கும் பொழுது 60% நன்மைகளையும் 40% சுமாரான பலன்களையும் தருவார். அடுத்தது ரிஷபத்தில் புதன். மேஷ லக்னத்துக்கு ரிஷபத்தில் புதன் நட்பு வீட்டில் இருப்பார், வலிமை பெற்றிருப்பார். 3 6ஆம் அதிபதி 2ஆம் வீட்டில் இருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பார். எனவே 2ல் இருக்கக்கூடிய புதன் நல்ல பேச்சு திறமை, கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, எந்த இடத்துல எப்படி பேசணும், எப்படி தன்னோட காரியத்தை சாதிக்கணும், எந்த இடத்துல வளைஞ்சு கொடுத்து போகணும், எந்த இடத்துல நிமிரணும், இது எல்லாமே புதன் திசையில் கொடுப்பார். தன்னோட பேச்சினால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக புதன் திசையில் சம்பாதிப்பார். அதை தாண்டி இந்த புதன் திசையில் தன்னோட பேச்சினால் நிறைய எதிரிகளையும் சம்பாதிப்பார். ரெண்டையுமே புதன் கொடுப்பார். எனவே 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் துணிஞ்சு கடன் வாங்க வைப்பார் குடும்பத்துக்காக. மேஷ லக்னத்துக்கு 2ல் இருக்கக்கூடிய புதன் தசை கடன் அதிகம் வாங்க வைக்கும், பொருளாதார உயர்வுகளை கொடுக்கும், கடன் வாங்கி வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய தன்மைகளை புதன் தசை தரும். அடுத்தது 3ஆம் வீட்டில் புதன். 3ஆம் வீட்டில் தன்னோட சொந்த வீட்டில் புதன் இருப்பார், வலிமை பெற்றிருப்பார், ஆட்சி பலத்தில் இருப்பார். 3ஆம் அதிபதி 3ல இருக்கக்கூடிய அமைப்பினால இளைய சகோதரம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் நடுவில் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். இந்த ஜாதகர்கிட்ட தனித்திறமை அப்படிங்கிற விஷயம் ஏதோ ஒன்று இருக்கும். அதாவது சிங்கிங், டான்ஸிங்கு, ஏதோ ஒரு தனித்திறமை, அந்த திறமை அவரை தவிர வேறு யார்ட்டையும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு திறமையை புதன் கொடுப்பார் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன். அதே போல் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் சாதாரணமாக துணிஞ்சு எடுக்க வைப்பார், பயப்பட விட மாட்டார். என்னன்னாலும் சரி பார்த்துக்கலாம், துணிஞ்சு எடுப்போம், என்ன ஆக போகுது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சலை கொடுப்பார். எனவே மூன்றில் இருக்கக்கூடிய புதன் கம்யூனிகேஷனை கொடுப்பார், மக்கள் தொடர்பு கொடுப்பார், தெரியாத மனிதர்களால் வாழ்க்கையில் உயர்வை தருவார். அதை தாண்டி மூணில் இருக்கக்கூடிய புதன் தன்னோட சுய முயற்சினால் வாழ்க்கையில் முன்னேற வைப்பார். எனவே இந்த லக்னத்துக்கு 3ல் புதன் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, 60% நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்துரும். 40% தான் ஆறாம் வீட்டோட பலன்களை செய்யும். அடுத்து நாலாம் வீட்டில் புதன். நாலாம் வீட்டில் புதன் இருக்கும் பொழுது இந்த லக்னத்துக்கு தாயாரோட வகை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுப்பார். தாயாரோட உடல் நலத்தை பாதிப்பார். ஏன்னா ஆறாம் அதிபதி 4ல் இருக்கும்பொழுது தாயாரோட உடல் நலத்தை பாதிப்பார். இந்த ஜாதகரோட சுயமான ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், ஒரு சொகுசு வாழ்க்கையில் தடைகளை புதன் உருவாக்குவார். ஆனால் 4ல் இருக்கக்கூடிய புதன் 10ஆம் வீட்டை பார்க்குறனால தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல நுணுக்கத்தையும் அறிவையும் கொடுப்பார். புதன் தசை 4ல் இருந்து மேஷ லக்னத்துக்கு நடக்கும் பொழுது வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை எல்லாமே அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு கிடைக்கும். அந்த வீடு புதனுக்கு பகை வீடு, பிடிக்காத வீடு. எனவே சந்திரனோட வலிமையை பொறுத்து அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அளவுக்கு அதிகமாகவோ அல்லது தேவைக்கு குறைவாகவோ கிடைக்கும். ஆனால் கடகத்தில் இருக்கக்கூடிய புதன், நாலாம் வீட்டில் வலுப்பெற்றிருக்கக்கூடிய புதன், கேந்திர வீட்டில் வலுப்பெற்றிருக்கக்கூடிய புதன் கண்டிப்பாக தொழில் வேலை அமைப்புகளில் பெரிய பிரச்சனைகளை தராது. அதுக்கு இந்த புதன் ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம வச்சுக்கலாம். எனவே கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் கண்டிப்பாக 50% நன்மைகளையும் 50% எதிர்மறையான பலன்களையும் கொடுக்கும். அடுத்து 5ல் புதன். இயற்கை சுபர்கள் 5 9 இருந்தால் வலுப்பெறும் அப்படிங்கிற அமைப்பின்படி 5ல் புதன் இருக்கும் பொழுது சூரியனோட வீட்டில் இருக்கும் பொழுது நட்பு நிலைமையில் இருக்கும். ஆறாம் அதிபதி 12ஆம் வீட்டில் மறைஞ்சு, அதாவது 6க்கு 12ல் மறைஞ்சு 5ல் இருப்பார். மூன்றாம் வீட்டுக்கு 3ல் இருப்பார். ஸோ ரெண்டு வீட்டுக்குமே அவர் மறைஞ்சிருப்பார். இந்த காரணங்கள்னால புதன் இந்த 5ல் இருக்கும் பொழுது ஓரளவு நன்மைகளை, அதாவது 70% நன்மைகளை கண்டிப்பாக புதன் தசையில் கொடுப்பார். ஏன்னா அந்த வீடு நட்பு வீடு, இன்னொன்று லக்னத்துக்கு 5வது வீடு, 5ல் இருந்து 11ஆம் வீட்டை பார்ப்பார். ஒருத்தருக்கு அறிவை கொடுத்து அழகு பார்க்கறது புதன் தான். சூரியன் வந்து அரசு அதிகாரம், பதவி, அந்தஸ்தை கொடுத்து அழகு பார்ப்பார். குரு பணத்தை கொடுத்து அழகு பார்ப்பார். அந்த மாதிரி அறிவை கொடுத்து அழகு பார்க்கறதுல புதன் அடிச்சுக்க ஆளே கிடையாது. புதன் மாதிரி ஒரு ஆளே கிடையாது. எனவே 5ல் இருக்கக்கூடிய புதன் ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, கேம்பிளிங்கு, மறைமுகமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளை அந்த ஜாதகருக்கு புதன் தசையில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இந்த 5ல் இருக்கக்கூடிய புதன் உங்களை மதிநுட்பத்தை பயன்படுத்தி பணத்தை சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்புகளை, பூர்வீக சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளை ஜாதகருக்கு தன்னோட தசையில் கொடுப்பார். 6ல் புதன். இந்த லக்னத்துக்கு புதன் 6ல் இருக்கக்கூடாது. 6ல் இருந்தால் கடன், நோய், எதிரி பிரச்சனைகளை தன்னோட தசையில் நிறையவே தருவார். துணிஞ்சு தப்பான முடிவுகளை எடுத்து அந்த தப்பான முடிவுகள்னால தானே வருத்திக்குவார். அதே போல் இந்த லக்னத்துக்கு 6ல் தனிச்சு இருக்கக்கூடிய புதன் தீய பழக்கங்களை கொடுப்பார். அந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். மேபி ட்ரிங்க்ஸு அல்லது ஸ்மோக்கிங்கு, ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்தை தனித்து இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தன்னோட தசையில் தருவார். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை, வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை புதன் தசை வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அடுத்தது 7ல் புதன். 7ல் புதன் வலுப்பெற்றிருப்பார், கேந்திர பலம் பெற்றிருப்பார், நட்பு வீட்டில் இருப்பார், லக்னத்தை பார்ப்பார். ஸோ ஆறாம் அதிபதி 7ல் இருக்கக்கூடிய அமைப்பினால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். மேபி லேட் மேரேஜ் ஆகலாம், அல்லது சீக்கிரமாக மேரேஜ் ஆச்சுன்னா அதில் பிரச்சனைகள் வரலாம். அதை தாண்டி ஆறாம் அதிபதி 7ல் இருக்கார், மூணாம் அதிபதி 7ல் இருக்கார் அப்படிங்கிற அமைப்பின்படி லக்னத்தை புதன் பார்க்கறனால அறிவு எந்த ஒரு குறையும் இருக்காது. அறிவு சார்ந்த விஷயங்களில் சமயோஜித புத்தி, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற விஷயங்களில் குறைகள் இருக்காது. நல்ல ஒரு அறிவு திறமை அந்த ஜாதகத்தை கண்டிப்பாக வெளிப்படும். ஆனால் ஆறாம் அதிபதி 7ல் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த லக்னத்துக்கு ஆகாத ஒருத்தர் லக்னத்தை பார்க்கறனால அந்த ஜாதகர் சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவார். யாரோ ஒருத்தர் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுனா அவர் சரியான முடிவு எடுப்பார். அந்த கூட இருந்து சப்போர்ட் பண்ணுற ஆள் யாருன்னு கேட்டால் கணவனோ மனைவியோ நண்பரோ. அதே போல் இந்த லக்னத்துக்கு புதன் 7லேருந்து தசை நடத்தும் பொழுது நண்பரை நம்பி பெரிய அளவில் பணம் போடக்கூடாது. டாக்குமெண்ட்டு, அக்ரிமெண்ட்டு நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு பணம் கொடுங்க, அந்த மாதிரி ஒரு சாட்சி கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். அடுத்து 8ல் புதன். இந்த லக்னத்துக்கு 8ல் புதன் இருக்கும் பொழுது ஒரு விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்துவார். ஆறாம் அதிபதி 8ல் இருக்கிறனால இந்த ஜாதகருக்கு, அதாவது புதன் தசை 8லேருந்து நடக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை வெளியூர் வெளிநாடு அல்லது சொந்த ஊரை விட்டு வெளியே போய் பொழைச்சி வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய தன்மைகளை புதன் தருவார். 8ல் இருக்கக்கூடிய புதன் நல்ல மதிநுட்பத்தை தருவார். மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவார் அப்படிங்கிற ஒரு ஜோதிட ரீதியான பழமொழி இருக்குது. எனவே டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை அளவுக்கு அதிகமாக கற்றுக்கக்கூடிய தன்மைகளை 8ல் இருக்கக்கூடிய புதன் தருவார். பொருளாதார ரீதியான அமைப்புகளில் சின்ன சின்ன தடைகளை புதன் தசை கொடுத்தாலும் புதன் தசை நல்லா தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் 60% நன்மைகளையும் 40% எதிர்மறையான பலன்களையும் தரும். அடுத்து 9ல் புதன் இருக்கும் பொழுது, இப்போ 5ஆம் வீட்டில் புதன் இருந்தால் என்ன சொல்லணும், அதே தான் 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது புதன் நன்மைகளை தருவார். குருவோட வீடு, ஆறாம் அதிபதி 9ல் இருக்கனால, மூணாம் அதிபதி 9ல் இருக்கனால, மூணாம் அதிபதி டைரெக்டாக மூணாம் வீட்டை பார்க்குறனால தன்னோட முயற்சியினால் பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே அந்த புதன் தசையில் கிடைக்கும். புதன் இந்த லக்னத்துக்கு 9ல் இருக்கும் பொழுது நன்மைகளாக தான் தரார். அடுத்து 10ல் புதன். 10ல் புதன் இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதி 10ல் இருக்கக்கூடிய அமைப்பு. எனவே நிரந்தரமான வேலை அல்லது தொழிலில் அவருக்கு எப்போவுமே ஈடுபாடு இருக்கும். வாழ்க்கை முழுக்க சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் மிங்கிளாகும் பொழுது எப்பொழுதுமே பணத்தின் மீதான குறிக்கோள் அந்த ஜாதகத்தை இருக்கும். வேலை தொழில் சார்ந்த ஒரு குறிக்கோள் இருக்கும். அதை தாண்டி ஆறாம் அதிபதி 10ல் இருக்கனால நல்ல ஒரு மதிநுட்பம் இருக்கும். வேலையில் அவர் அடிச்சுக்க ஆள் இருக்காது. தொழிலையும் அவருக்கு எதிரிகள், போட்டிகள் அப்படிங்கிற விஷயம் எந்த அளவுக்கு இருந்தாலும் அவர் தான் ஒரு பெரிய காம்படிட்டராக இருப்பார். தொழில் சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்களில் தன்னோட ஸ்ட்ராட்டஜி, மார்க்கெட்டிங் ஸ்கில்லை பயன்படுத்தி அந்த ஜாதகர் வெற்றி பெறுவார். 10ல் புதன் இருந்து தசை நடத்தும் பொழுது இந்த லக்னத்துக்கு ஒரு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தருவார். முதல்ல அந்த தொழிலில் லாஸ் ஆகும், அதுக்கப்புறம் அந்த தொழிலில் வெற்றிகரமாக வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்புகளை 10ல் இருக்கக்கூடிய புதன் உருவாக்கி தருவார். அதே போல் இந்த share market, trading, mutual funds, insurance இது சார்ந்த விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தருவார். அடுத்தது 11ஆம் வீட்டில் புதன். இந்த லக்னத்துக்கு புதன் 11ல் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
புதன் 11ல் இருக்கும் பொழுது தாய்மாமன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு பிடிப்பு இருக்கும், தாய்மாமன் சம்மந்தப்பட்ட ஆதரவு இருக்கும். புதன் இந்த லக்னத்துக்கு 11ல் இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதி 11ல் இருக்கக்கூடிய அமைப்பு. எனவே கடன் சார்ந்த விஷயங்களில், கடன் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஜாதகருக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது, அல்லது கடன் அந்த ஜாதகரை நெருங்காது. புதன் 11ல் இருக்கனால எந்த ஒரு விஷயத்தையுமே லாப நோக்கத்தில் பார்ப்பாங்க. நல்ல ஒரு இன்டெலிஜென்ஸ் ஸ்கில் இருக்கும். புதன் 11லேருந்து 5ஆம் வீட்டை பார்க்கறனால மதிநுட்பம் அதிகமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். புதன் 11லேருந்து தசை நடத்தும் பொழுது அந்த ஜாதகருக்கு தன்னோட அறிவை யூஸ் பண்ணி பல மடங்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய துறையில் அந்த ஜாதகரை உள்ளே இழுத்து விடும். அது சார்ந்த ஒரு வாழ்க்கை தர உயர்வையும் அந்த புதன் அந்த திசையில் தரும். அடுத்து 12ல் புதன் நீச்சமாக இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படும். இந்த லக்னத்துக்கு 3 6ஆம் அதிபதி 12ல் போய் நீச்சமாகி குருவோட வீட்டில் இருக்கனால வெளியூர் வெளிநாடு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளையோ அல்லது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளையோ இந்த 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் தரும். ஆனால் கண்டிப்பாக புதன் நீச்சம் பெற்று 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த லக்னத்துக்கு பணத்தை கொடுத்தே தீரும். ஏன்னா அது குருவோட வீடு. 6ஆம் அதிபதி வலிமையை இழக்கும் பொழுது பணம் சம்பாதிக்கக்கூடிய தன்மைகளை எளிமையான வழிகளில் உருவாக்கி தரும். எனவே இந்த லக்னத்துக்கு 12 வீடுகளில் புதன் தனிச்சிருக்கும் பொழுது எப்படி தசை நடத்தும், பலன் தரும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இந்த ஆதரவு கடைசி வரலும் கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.